இப்போ நீங்கள் என்ன வகையான ஆடு வச்சுக்கிறீங்கண்ணா?
நாங்கள் வந்து நாட்டாடு தான்.
நாட்டாடு.
நாட்டாடு, வெள்ளை, சிவப்பு, கருப்பு, 3 விதமான ஆடு. ஆரம்பத்தில் நான் வந்து 120 ஆடு, 150 ஆடு, 120 ஆடு மேய்ச்சேன். லாபமும் கிடைக்கும், நஷ்டமும் கிடைக்கும். ஆனால் வந்து
இப்போ பார்த்தீங்கன்னா ஆடு வளர்ப்புல வந்து இப்போ ஆடு ஒன்று வாங்கி அதை விற்கிறது லாபமா இல்லை குட்டியோட நம்ம போட்டு அது விற்கிறது?
குட்டி அதை வளர்த்து குட்டி போட்டால் தான் உனக்கு லாபம். 10 ஆடு வாங்கி ஒரு வருஷம் மேய்க்கணும், அப்புறமா 20 ஆடு வாங்கி மேய்க்கணும், அப்புறமா 50 ஆடு வாங்கி மேய்க்கணும். புரிஞ்சுங்களா? மழை காலத்தில் கஷ்டம், ரொம்ப சிரமம், உண்டும், தீவு பிடிக்கும், ஜுரம் அடிக்கும், செடி ஒழுவும். பங்குனி மாதம் வாங்கு, தை மாதம் வாங்கு, தவிர கெட்டா குட்டியாக வாங்கி வள அருமையாக இருக்கும். ஜோடி 20,000 30,000 கூட விற்கலாம்.
நீங்கள் ஆடு வளர்க்குறது எத்தனை வருஷமா அந்த தொழில் பண்ணுறீங்க?
நாங்கள் ஆடு வளர்த்து இன்னும் ஒரு 25 வருஷமாக வளர்க்குறேன். நான் 25 வருஷம் வளர்க்குறேன், மேய்ப்பேன்.
இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருந்தீங்கண்ணா?
முன்னாடி வந்து விவசாய வேலை தான். பள்ளிக்கூடம் போனால் ஃபெயில் ஆகிட்டேன், இதில் ஆட்டில் இறங்கிட்டேன். ஆட்டு தொழில் தான் நம்மளுக்கு. ஆட்டில் லாபமும் கிடைக்கும், நஷ்டமும் கிடைக்கும். புரியுங்களா? ஒரு தடவை ஒன்று அழிச்சாலும் அழிச்சிடும், கூட்டி கொடுத்தாலும் நம்மளுக்கு பண்ணும். ஆனால் ஆடு வளர்க்கத்துல வந்து ஒழுங்கான முறையில் வளர்க்கணும், சும்மாவே பண்ணக்கூடாது. புரியுங்களா?
ஓகே, புரியுதுண்ணா. இப்போ நீங்கள் என்ன வகையான ஆடு வச்சுக்கிறீங்கண்ணா?
நாங்கள் வந்து நாட்டாடு தான்.
நாட்டாடு.
நாட்டாடு, வெள்ளை, சிவப்பு, கருப்பு, 3 விதமான ஆடு.
ஆனால் இந்த இடம் கரெக்டாக எங்கண்ணா இருக்கு?
இந்த இடம் வந்து இப்போதைக்கு நாங்கள் வந்து எங்கள் ஊர்லேருந்து வந்து கோணூர் வந்து மேய்ச்சி ஓட்டி போகிறோம். கரிங்கல்பட்டுலேருந்து கோணூர் வந்து மேய்ச்சி போகிறோம். ஊர் வந்து தாலுக்கா விழுப்புரம் வட்டம், கரிங்கல்பட்டு, கோனூர் போஸ்ட்டு. அதான்.
இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் எத்தனை ஆடு வச்சிருந்தீங்க, இப்போ எத்தனை ஆடு வச்சுக்கிறீங்க?
ஆரம்பத்தில் நான் வந்து 120 ஆடு, 150 ஆடு, 120 ஆடு மேய்ச்சேன். இன்னைக்கு ஆடு குறைச்சிட்டேன். எனக்கு உடம்பு சரியாத ஆகி போச்சு, ஆடெல்லாம் விற்றுட்டேன். இப்போ கம்மியாக வச்சுக்கிறேன். ஒரு 60 ஆட்டுக்குள்ளே தான் 60 ஆடு வச்சுக்கிறேன். 60 ஆடு தான் வச்சுக்கிறேன். ஆனால் அந்த ஆடு இல்லைன்னா என்னால் நிர்வாகம் பண்ண முடியாது. என்னுடைய வாழ்க்கை.
இது ஆடு வந்து ஒரு லாபகரமான தொழில்.
லாபமும் கிடைக்கும், நஷ்டமும் கிடைக்கும். ஆனால் வந்து ஆடு வச்சுக்கணும்னாக்கா ஆளும் படமா இருக்கணும். ஒரு ஆளாக இருந்தாக்கா ஒரு ஊருக்கு போக முடியாது, ஒரு சாவுக்கு போக முடியாது, உடம்பு காயிலனா படுக்க முடியாது. இப்போ எனக்கு ஜுரம், ஜுரத்தாட மேய்ச்சிக்கிறேன் நான் ஒரே புள்ள வீட்டுக்கு. ஆனால் அந்த ஆடு தான் எனக்கு வாழ்க்கை. ஆடு இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது என்னால். ஆனால் ஒரு தடவை ஆடு நீ வித்துற மாரியே உனக்கு தெரியும், அந்த மனுஷன் விட்டுருவ. ஒருத்தவங்க நம்மளை மதிக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஒன்று இதை வச்சு உனக்கு 1 லட்ச ரூபா பணம் கொடுப்பாங்க யாராவது, அண்டை வீட்டுக்காரரு, பக்கத்து வீட்டுக்காராவது. இதெல்லாம் உனக்கு கொடுப்பாங்களா? அதான்.
ஆனால் கஷ்டப்படணும் ராஜா, ரொம்ப கஷ்டப்படணும். ஆனால் நிம்மதியாக வந்து மழை டைம்ல நிம்மதியாக இருக்க முடியாது.
ரொம்ப வேலை.
ரொம்ப டைம் மேய்ச்சல் இருக்காது, ரொம்ப டைட்டாக இருக்கும், காய்ச்சல் இதாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆடு வளர்க்குல வந்து இப்போ ஆடு ஒன்று வாங்கி அதை விற்கிறது லாபமா இல்லை குட்டியோட நம்ம போட்டு அது விற்கிறது?
குட்டி அதை வளர்த்து குட்டி போட்டால் தான் உனக்கு லாபம், ஆடு லாபம் கிடையாது. இப்போ இந்த வருஷம் வாங்குறேன்னு வச்சுக்க ஆடு, அதை மேய்ச்சி குட்டி விற்றா தான் உனக்கு லாபம்.
குட்டி விற்றா தான் லாபம்.
குட்டி விற்றா தான் லாபம். 10 ஆடு வாங்குறேன்னா 5 குட்டி சாவும், 5 குட்டி இருக்கும், அதுதான் லாபம். ஆனால் அந்த அளவுக்கு நீ மேய்க்கணும் ஆடு. நீ மேய்ச்சி முறையில் சரியில்லைனாக்கா ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ ஆடு வளர்க்குறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? தெரிஞ்சுக்கணும் தான் வரணும் உள்ளன்னு சொல்லுவாங்களே, இப்போ அதுமாரி இப்போ நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆடு வளர்க்கணும்னாக்கா மொதல் டைம் 10 ஆடு வாங்கி டெஸ்ட் பண்ணி வள, அதுக்கு பிற்பாடு தான் நீ எந்த ஆடு வாங்கினாலும். புரியுதா? புரிஞ்சுங்களா?
புரியுது.
ஒரே இது ஆய கட்டும் பாரு. 10 ஆடு வாங்கி டெஸ்ட் பண்ணணும். 10 ஆடு வாங்கி ஒரு வருஷம் மேய்க்கணும். அப்புறமா 20 ஆடு வாங்கி மேய்க்கணும். அப்புறமா 50 ஆடு வாங்கி மேய்க்கணும். புரிஞ்சுங்களா?
புரியுதுண்ணா.
ஆ.
இப்போ சவால்கள்லாம் எதுண்ணா இந்த ஆடு வளர்க்கறதுல ரொம்ப சவால்கள்லாம் எது?
இந்த சண்டை விடுறாங்க பாரு, சண்டை விடுறாங்களா தெரியுமா? கேட்டா அதெல்லாம் இந்த பக்கத்து கெடா கிடையாது, இந்த பக்கத்து கெடாது. சண்டை விடுறாங்க பாரு, கலர் கலரா இருக்கும் பாரு. அந்த மாதிரி கெடா வாங்கி சண்டை விடுறதுனால ஜொல்ட்டா வளரும். இதெல்லாம் நாட்டாடு கட்ட கட்டையா இருக்கும் வளர. இதுல சண்டை விட மாட்டாங்க. அதெல்லாம் ஆந்திரா கடா, ஆந்திரா சைடு சொல்றாங்க பாரு, அந்த பக்கம்.
ஓகேண்ணா. இப்போ வந்து ஆடு வளர்க்கறதுல மழை டைமு, வெயில் டைமு, குளிர் டைம்லாம் எதில் ரொம்ப கஷ்டம், எதில் ஈஸியாக வளர்க்கலாம் இந்த டைம்?
மழை காலத்துல கஷ்டம், ரொம்ப சிரமம், உண்டும் சீவு பிடிக்கும், ஜுரம் அடிக்கும், செடி ஒழுவும், யானி கூட்ட முடியாது, ரொம்ப நோலு, பொட்டாத சித்திரவாதை, காய்ச்சல் தான் உனக்கு ஏழ்ட்டியா இருக்கும். தை மாசத்துல இருந்து பங்குனி மாசம் வாங்கு, தை மாசம் வாங்கு, எவர் கெட்டா குட்டியா வாங்கி வள அருமையா இருக்கும். ஜோடி 20,000 30,000 கூட விற்கலாம்.
புதுசாக இந்த தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க எத்தனை ஆடு முதல்ல வாங்கி?
குச்சியா வந்து ஆரம்பிக்கிறேன்னாக்கா ஒரு 10 குட்டி வாங்கி வளர்க்கணும். எவர் கோதுமை தவிடு, கலப்பு தீவனம், அங்கே ஆட்டின் தீவனம்னு போட்டிருப்பாங்க, அவங்க பண்ருட்டில இருக்க ஒரு பண்ணை தெரிஞ்சுங்களா? அதை வாங்கி நீங்க செம்பிலாடு வளர்க்கணும்னா பொட்டையாடு வளர்க்கக்கூடாது. கெட்டா குட்டி வாங்கி தான் வளர்த்து நீ அதை ஈட்டு ஆக்கி விற்று தான் நீ விற்பனை ஆகணும். பொட்டையாடுனா நீங்க வளர்க்க மாட்டீங்க, கெட்டா குட்டி வாங்கி தான் வளர்க்கணும். வளர்த்தா நல்லா இருக்கும். ஆனா ஒரு தடவை வாங்கி 10 குட்டி டெஸ்ட் பண்ணணும், ரெண்டாவது 20 குட்டி வாங்கணும், அப்புறமா 50 குட்டி வாங்கணும், வளர்க்கணும். தெரிஞ்சுங்களா?
புரியுது புரியுது.
அதே மாதிரி அந்தந்த டைமுக்கு மருந்து ஊசி போடணும்னு கண்டி வச்சுக்கணும். டாக்டரை பார்த்து கேட்கணும், மற்றபடி நம்மள மாதிரி விவசாயம் உள்ள கேட்கணும். கேட்டுக்கிட்டு தான் ஆடு வாங்கணும் நீ, மற்ற டைம் ஆடு வாங்கக்கூடாது. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் ஆடு வாங்கி என்ன இந்த டைமுக்கு இந்த மருந்து போடணும், இந்த டைமுக்கு ஊசி போடணும்னு அதை வளர்ப்பு போடணும். நீ மோட மொத்தமாக ஆடு வாங்கிட்டு மோட மொத்தம் பண்ணா உன் லைஃபே கெட்டுடும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
1 லட்ச ரூபா குட்டி வாங்குறோம்னாக்கா 1 லட்சத்துக்கு 10 குட்டி வாங்குறோம்னா ஜோடி ஒரு குட்டி 10,000. இப்போ ஒரு கம்மி விலையில ஒரு 5000 10,000 ஜோடி வாங்குற குட்டி, ஒரு குட்டி 5000 10,000 வாங்குற ஜோடி. அந்த குட்டி எந்த வளர்ப்புல வளர்த்துனா நீ ஜோடி விற்கலாம். ஒரு குட்டி 5,000, ஒரு குட்டி 20,000. நீ வளர்ப்பு முறையில் தான் இருக்குது அது விற்கிறது. நீ சும்மா கடமைக்கு வளர்த்துன்னு வச்சுக்க, வாங்குறது லாசவா ஆயிடும். அந்த திறமை தான் வேணும். தெரிஞ்சுக்கிங்களா?
புரியுது. இப்போ வந்து ஒரு ஆடு குட்டி போட எத்தனை மாதம் ஆகணும்?
6 மாசம் ஆகும்.
6 மாதம்.
நீ எந்த அளவுக்கு மேய்ச்சி ஒரு வருஷத்துல 2 குட்டி போடும்.
2.
நீ எந்த அளவுக்கு தீனி வைக்கிறியோ மேய்க்கிறியோ, ஆட்டு பண்ண வேற, அது வெளில ஒரு பெருசு பெருசா இருக்கும். இது குறும்ப நாட்டாடு. நீ எந்த அளவுக்கு மேய்க்கிறியோ அந்த அளவுக்கு குட்டி போடும். பாரம்பரிய பண்ணலாம் ஒரு குட்டி தான் போடும்.
இப்போ ஒரு குட்டி போடுது இல்லைண்ணா, அந்த குட்டி வளர்ந்து குட்டி போட எத்தனை வருஷம் ஆகுண்ணா?
ஆமா, ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருஷம் ஆகும். ஆனா நீ மேய்ச்சி முறையில இருந்தனாக்கா ஒரு வருஷத்துக்குள்ளே கூட குட்டி போடும் வளர்ந்து. மேய்ச்சல் தாங்க இருக்குது, மேய்ச்சி முறையில் தான் இருக்குது எல்லாமே.
முறையில் இருக்கு. ஓகேண்ணா. இப்போ வந்து தீவன முறை நல்லதா இல்லை இந்த மேய்ச்சல் முறை நல்லதா?
தீவன முறை மேய்ச்சலோட தீவன முறையில வளர்த்ததான் உனக்கு டப்புன்னு விற்பனை. ஆமா, விற்க தாண்டா விற்பனை. நீ வளர்க்க தாண்டா இது மாதிரி மேய்ச்சல் வளர்க்குறதாண்டா மேய்ச்சல் தான் ஒன்று அடைக்கணும். தீவனம் வச்சு பழம் காட்டினா ஹெல்த்தா இருக்கும்.
இப்போ மேய்ச்சல் முறையில் இந்த விஷச்செடி அதெல்லாம் பட்டு ஆனால் ஆடு எதனா சாப்பிட்டு
அதெல்லாம் எதுவுமே ஆகாது. இந்த மாதிரி நல்லா பில்லுல மேய்க்கணும். நல்லா நல்லா பில்லுல மேய்க்கணும். நல்லா மேய்க்கணும் மேய்ச்சல் ஆடு.
இப்போ இதுக்கு நோய் தாக்குதெல்லாம் எப்படிண்ணா வரும்?
நோய் தாக்குதுனாக்கா மழை மூடாப்புன்னு சரியா நோய் வரும். மருந்து ஊசி போடணும். அப்படின்னு சாப்பிடவே பிடிக்காது உனக்கு. அம்மா கொடுமுறை குட்டி ஊட்டாது ஆடு. ஆட்டை கொஞ்சம் விட்டுட்டுன்னு வச்சு குட்டி ஊட்டாது, அது கொல்லை கொடுக்காது, ஊட்ட அடிக்கணும். ரொம்ப பல சினிமா பட்டாதான் பிழைக்கலாம், இல்லைன்னா பண்ண முடியாது.
இப்போ அவங்க நோய் வந்துச்சுன்னா ஆட்டுக்கு ஆட்டு பரவுமாண்ணா? அப்படியே
அப்படியே பண்ணும் போக நீ அதுக்கு என்ன ஊசி போட்டுக்கணும். அதுக்கு என்ன நீ ஊசி போட்டுக்கணும்.
எப்படி நீங்களே மருந்து வாங்கி டாக்டர் வேணா வராங்களா?
நாங்களே போட்டுக்குவோம். டாக்டர் அதிகமான நோய் தாக்கல் இருந்தால் தான் டாக்டர் இருப்போம். நாங்களே போட்டுக்குவோம். நாங்களே போடுறதுனால தான் ஆடு வச்சுக்கிறோம். இல்லைன்னா டாக்டர்லாம் பார்த்து ஆடு வச்சுக்க முடியாது. புரிஞ்சுக்கிறீங்களா?
ஆடோட ரேட் எப்படிண்ணா நீங்கள்?
ஆடு ரேட்டுனாக்கா இன்னைக்கு மார்க்கெட்டு ஜோடி 20,000.
இந்த ஆடு
ஒரு ஆடு 10,000, ஜோடி 20,000. எங்க ஆடெல்லாம் அந்த அளவுக்கு விற்காது. 18 19க்குள்ள தான் விற்கும். 18,000 19,000 கம்மி.
இப்போ ஆடு விற்பனை காலம்ண்ணா, சேல்ஸ் டைம் சொல்லுவீங்களா அதிகமாக விற்கிற டைம்?
இப்ப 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 இந்த டைம் வித்துரும். இது நான் தமிழ் சொல்றேன், நீ இங்கிலீஷ்ல பார்த்துக்க. இப்ப இந்த டைம் பூரா விற்பனை. கெடா வெட்டி பொட்டக்கல் வச்சு தந்தா நிறுத்திக்குவாங்க, கெடா வெட்டி வித்துருவாங்க. போய் தந்தா எப்படி வேணாலும் போய் நல்லா இருக்கலாம்ப்பா. இதுதான் இருந்தாக்கா ஒண்ணும் பண்ண முடியும். ஆனா திறமையா இருக்கணும். புரிஞ்சுக்கினியா? ஆனா
இப்போ இந்த பால் விற்ப இந்த ஆட்டோட பால் ஆனால் இதெல்லாம்
அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் காரணம் குட்டி வளர்க்கத்தே வர விஷயம்.
இப்போ ஆண் ஆடு பெண் ஆடு சொல்கிறாங்களா, எது அதிக விலை போகணும் ரேட்டு?
பெண்ணாடு தான் விலை போகும். பெண்ணாட்டோட ஆணாடு தான் விலை போகும். ஏன்னா கறி மதிப்பு அது. இது வந்து குட்டி போடுறது.
ஆண் ஆடு தான் ரேட் அதிகமாக போகும். ஆண் ஆடு தான்.
ஆணாடு தான் ரேட் அதிகமா போகும். இந்த பண்டிகை எல்லாம் பகிரி பண்டிகை விற்கிறாங்க பாரு, 30,000 40,000 விற்கிறாங்களே. அதான் ஆடு போகுது நெல்லிக்கு வா.
இப்போ ஆடு வளர்ப்பு ஆடு வளர்க்க ஆசைப்படுறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆடு வளர்க்க ஆசைப்படணும் நான் சொல்றேன் வா.
இப்போ புதுசாக வளர்க்குறவங்க 10 ஆடு வாங்கி வளர்க்குறாங்கன்னா வருஷம் எவ்வளோ சம்பாதிக்கலாம்?
ஒரு 10 ஆடு வாங்கி மேய்க்கணும்னா சம்பாதிக்கணும்னா கம்மியாக தான் சம்பாதிக்கலாம். ஏன்னா 10 ஆடு தானே வாங்குறீங்க. ஒரு ஆடு 10,000னா 10 ஆடு என்னாச்சு?
1 லட்ச ரூபா.
1 லட்ச ரூபா ஆச்சு. இப்போ அந்த 1 லட்ச ரூபா கண்டுபிடிக்க முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. 10 ஆடுல சம்பாதிக்க முடியுமா?
முடியாது.
ஒரு நாளைக்கு போனா இன்னைக்கு மார்க்கெட்டு 1500 ரூபாய் 2000 சம்பளம் ஒரு ஆம்பளைக்கு வச்சுக்க, ஒரு 1000 ரூபாய் வச்சுக்க ஒரு நாளைக்கு ஆம்பளைக்கு. லேடிஸுக்கு பொழுது வரைக்கும் 500 ரூபா வச்சுக்க, பொழுது வரைக்கும் 500 ரூபா வச்சுக்க. தோராயமே நம்ம கணக்கு போடுறோம். அப்ப அந்த 500 ரூபா அந்த ஆட்டில் சம்பாதிக்க முடியுமானா அதை பார்க்கணும். அந்த 10 ஆட்டுல 500 ரூபா சம்பாதிக்க முடியுமா? நம்ம ரேடிஸ் இருந்தாலும் ரேடிஸ் மேய்க்கிற மாதிரி இருந்தா கட்டுப்படி ஆகும். பாய்ஸ் மேய்ச்சாக்கா கட்டுப்படி ஆகுமா? ஆகாது. அதுதான் ஒரு 50 ஆடு வாங்கி மேய்க்கணும். ஆம்பளை முண்டாட்டியா மேய்ச்சாக்கா கட்டுப்படி ஆகும்.
இப்போ சரி, 50 ஆடு வச்சுக்கிறாங்கன்னா வருஷத்துக்கு எவ்வளோ சம்பாதிக்கலாம் நம்ம?
வருஷத்துக்கு ஒரு 50 ஆடு குட்டி போற ஆடு நீ வாங்கி மேய்க்கிறேன்னாக்கா ஒரு 2 லட்ச ரூபாய் உன் திறமையில தான் இருக்குது.
இல்லை,
அது 2 லட்ச ரூபாய் குட்டி வைக்கலாம் உன் திறமையில. அது மேய்க்கிறது, மருந்து போடுறது, அதை வளர்க்கறது, நல்லா திறமை மேய்க்கிறது, கீழே தரையில நல்லா வச்சிருக்கணும் கொட்டாலாம். அதெல்லாம் உன் திறமையில இருக்குது. 2 லட்ச ரூபாய் ஈஸியா சம்பாதிக்கலாம். சரி, உன்னால சாவ விட முடியாத நல்லா கொண்டோட பார்க்கணும். விவரம் தெரியாதுன்னா சாவ விட்டா ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா ஒரு வருஷம் கிடைக்கும், ஒரு வருஷம் கிடைக்கும், மறு வருஷம் கிடைக்காத போடும். பல தொழில் இந்த ஆட்டு தொழில்லாம் இதெல்லாம் நாங்க பல அனுபவிக்க வச்சுதான் வச்சுன்றோம் இந்த ஆடுலாம்.
வந்து ஆடு வளர்த்தா அதிகமாக வாங்கி வளர்த்தா லாபம்.
ஒரு 50 ஆடு வாங்கி வளர்த்தனா தான் நீ அந்த காசு கண்டுபிடிக்கலாம். 10 ஆடு வாங்கணும்னாக்கா கண்டுபிடிக்க முடியாது.
கொஞ்சம் சுர சுர தெரியாமல் போயிடும்.
10 ஆட்டுல 2-3 ஆடு செத்துச்சுன்னா என்ன பண்ணுவ? நீ விசனம் பிடிப்ப. ஒரு ஆடு 10,000 கொடுத்து வாங்குற, நீ 2 ஆடு 3 ஆடு போச்சு 30,000 போச்சா விசனம் பிடிக்கக்கூடாது. இந்த மைண்ட் மாறக்கூடாது. காசு 10,000 1 லட்சம் ஆடு வாங்கினா 10,000 10,000 2,000 2-3 ஆடு போச்சுன்னா விசனம் படக்கூடாது. இந்த தர இல்ல மறு தர கூட்டி கொடுக்கணும். அப்படிதான் வாழ்க்கை, அப்படிதான் ஆடு மேய்க்கணும்.
இப்போ நம்ம சேனலை பார்த்துட்டு உங்ககிட்ட ஆடு வேணும்னு கால் பண்ணால் நீங்கள் ஆடு கொடுப்பீங்களா?
ஆடு வேணும்னாக்கா நாங்கள் அந்த விற்பனை கிடா குட்டி கொடுக்க மாட்டோம், பொட்டாடு கொடுக்க மாட்டோம். விற்பனை கிடா குட்டினா நாங்கள் சொல்ற ரேட்டுக்கு வாங்க மாட்டாங்க. ஏன்னா ஆடு ஓட்டுன்னு வரக்குள்ள கேட்டாங்க, என்ன கார்டே கொடுத்தாங்க எனக்கு, இந்த மாதிரி கேட்கல, கார்டு கொடுத்தாங்க எனக்கு. இந்த மாதிரி கிடா குட்டி இப்போ கார்டு நம்பர் வாங்கட்டா, ஓ போய் போய் தெரியுதா, அதெல்லாம் விற்பனை கேட்டாங்க. நாங்கள் சொல்ற விலைக்கு வாங்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்த குட்டி வளர்த்துக்கு வராது, குட்டியிலே வாங்கணும், குட்டியில வாங்கணும்.
இல்லை,
தை மாசத்துல இருந்து குட்டியில வாங்கணும். ஜோடி 10,000 8,000 9,000 அப்படி வாங்கி வளர்க்கணும். அது வந்து மேய்ச்சல் குட்டி, ஆட்டுக்காரன் குட்டி, தெகித்தாறு ஆட்டுக்காரன் குட்டி. இது வந்து நாட்டாடு. இது உனக்கு வளர்ச்சி வராது, கெல்ட்டு வராது, இடம் வராது. ஆனா அந்த கறியோட இது நல்ல கறி, இது நாட்டாடுல இடம் வரும். அது வந்து நல்லா நீட்டா இருக்கும், நீட்டு முகமா இருக்கும், மேய்ச்சல் ஆடுன்னு சொல்லுவாங்க. கலர் கலரா இருக்கும் அது. இது கலர் இருக்காது. அதான் மெயின் காரணம்.
ஆடுலேயே வேற இந்த ஆடு நல்ல டேஸ்ட் அதுதான் இருக்குது, கறி டேஸ்ட்டும்
ரகங்கள் வேற. இது கறி வேற, அது கறி வேற.
எது நல்லா?
அது ஓர ஓரமா இருக்கும் ஆடு, அது பார்க்கறதுக்கு 10 ரூபா கூட கொடுத்து வாங்குவாங்க. இது கறி தான் இடம் வரும். ஆனா ரேட்ல இது கம்மியா பார்வை தெரியாது, அது பார்வை தெரியும்.
அதுதான் ஒரு ஆடு 5,000 10,000 சொல்றாங்க தெரியுமா? இது அந்த அளவுக்கு விற்காது. இது கம்மியாக தான், அதை விட 1000 ரூபாய் கம்மியாக விற்கும் ஆடு.
ஆடு வந்து லாபகரமான தொழிலா?
ஆடு லாபகரமான தொழில் நீ வச்சுக்கிற பொத்துல இருக்கு ராஜா. ஆனா கஷ்டப்படணும், கஷ்டப்படணும். நான் 15 வயசுல இருந்து எனக்கு இப்ப 44 வயசு நடக்குது எனக்கு. எனக்கு இதான் தொழில், வேற வழி இல்லை.
சரி ஓகேண்ணா. ஆடு சம்மந்தமாக பல கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கணும். அடுத்து ஒரு வீடியோ. ஓகேண்ணா.